பீரியட்ஸ் வந்தாலே நம்ம உடலுக்கு வேண்டியது என்னன்னு தெரியுமா? ஆறுதல், பாதுகாப்பு, நிம்மதி. அதனால்தான் இன்று நிறைய பெண்கள் FreshFeel மூலிகை நாப்கின் பயன்படுத்துறாங்க. மெலிதான வடிவமானாலும் மிகுந்த உட்பருகல், பிளாஸ்டிக் படலம் கிடையாது, இரசாயன மணம் கிடையாது. எந்த வகை சிரங்கு, எரிச்சல் ஒன்றுமே இருக்காது. அலோவேரா, வேர்ப்பாலை, புதினா மாதிரி இயற்கை மூலிகைகள் இருந்ததாலே சூடு தணியும், தேங்கு குறையும், குளிர்ச்சியான நிம்மதி, முழு நாளும் பசுமமை உணர்வு. அதிக இரத்தப்போக்கு இருக்கும் நாட்களிலும் இதில் 80 மில்லி வரை உட்பருகும் திறன் இருக்கு. அதிக வடிதல், வழிதல் என்ற பயமே இருக்காது. மேலும் இது ஆய்வக சோதனை மேற்கொண்டது, தூய்மைச் சான்றிதழ் பெற்றது, முழுமையான பருத்தி உருளிலிருந்தே தயாரிக்கப்படுகிறது. ஒரு மாதவிடாய் சுற்று FreshFeel பயன்படுத்தி பாருங்க. உங்க ஆறுதலிலே நீங்களே மாற்றத்தை உணர்வீங்க. Fresh feel.